காவேரியிட்ட திரும்ப திரும்ப விஜய் வெண்ணிலா பத்தியே பேசுறாங்க. இதை தாத்தாவும் கவனிக்கிறாங்க. காவேரியுடைய முகம் மாறத. வெண்ணிலாவை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி இங்க காவேரி கிட்ட காவேரியுடைய முகத்தை கூட பார்க்காம அங்கேருந்து கிளம்பி ரொம்ப அவசரமா விஜய் வெளியில போகவும் செய்யறவருக்கு அங்க போனதுக்கு பிறகுதான் காவேரியுடைய ஞாபகம் வருது. உடனே ஃபோன் பண்றாங்க. காவேரின்னு சொல்லும்போது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல உன்னால கம்பெனி வேலைகளை சமாளிச்சிட முடியலன்னு சொல்லி கேட்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க வெண்ணிலாவை கவனிச்சுக்கிற வேலையை மட்டும் சரியா பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உடனே கால் கட் பண்ணிடுறாங்க. அதுக்கு பிறகுதான் எங்க விஜய் யோசிக்கிறாங்க, காவேரி நம்ம மேல கோவத்துல இருக்கா, அது தெரியாம நம்ம இன்னும் இன்னும் வெண்ணிலாவை பத்தி அவகிட்ட பேசி பேசி அவளை காயப்படுத்திட்டு இருக்கோமோ, சரி அவளை நேர்ல போய் பார்த்து அதுக்கப்புறமா சமாதானப்படுத்தி ஆகணும்னு எங்க விஜய் யோசிக்கவும் செய்யறாரு. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. வெண்ணிலாவை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்ததும் தாத்தாவையும் பாட்டியையும் கூப்பிட்டு எங்க ஆரத்தி எடுக்க வைக்கிறது மட்டும் இல்லாம உள்ள கூட்டிட்டு போனதுக்கு பிறகு எங்க வெண்ணிலாவை ரூம்ல கொண்டு விட்டுட்டு, சரிங்க தாத்தா நான் ஆபீஸ் கிளம்புறேன், அங்க காவேரியால மட்டும் சமாளிக்க முடியாது, நான் போய் பாத்துக்கிறேன், இங்க காவேரியை அதுக்கு பிறகு நான் வீட்டுக்கு வர சொல்றேன்னு சொல்லி விஜய் அவசரமா கிளம்பி போகவும் செய்ய தாத்தாவும் பாட்டியும் என்னைக்குதான் நம்ம குடும்பத்துக்கு இங்க ஒரு விடிவு காலம் வரும்னு தெரியல, இந்த வெண்ணிலாவால திரும்ப திரும்ப நம்ம பேரனுக்கு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துட்டே இருக்கீங்கன்னு சொல்லும்போது, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம்னு இருக்குல்ல கல்யாணி, அதுக்கு சரியான நேரம் வரும்போது அது தானாவே நடக்கும், எல்லாத்தையும் நம்ம குலதெய்வம் பாத்துக்குன்னு சொல்லி எங்க பாட்டிகிட்ட தாத்தா சொல்லிட்டு இருக்காரு. நேரா ஆபீஸ்க்கு போனதுக்கு பிறகு காவேரி எங்கன்னு கேக்குறாங்க. காவேரி அங்க கேபின்ல இருக்க, சரி காவேரி இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லும் போது, சரிங்க அப்ப நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு நீங்க காவேரி சொல்லும் போது, என்ன காவேரி உடனே வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்றேன், மீதி வேலையெல்லாம் யார் பாக்குறதுன்னு விஜய் கேட்கும் போது, இல்லைங்க எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நீங்க கேட்டுக்கிட்டீங்கன்னு தான் நானும் வந்து இவ்வளவு நேரம் ஒர்க் பண்ணேன், எனக்கு உடம்புக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் கிளம்புறேன்னு சொல்லும்போது என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி பக்கத்துல ஓடி வந்து நெத்திலெல்லாம் கை வச்சு பாக்குறாங்க. ஃபீவர்லாம் ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல லேசான தலைவலி தான், போய் ரெஸ்ட் எடுத்தா கொஞ்சம் சரியாயிடும்னு எங்க காவேரி சொல்லிட்டு கிளம்பி வெளியில போறதை பார்த்துட்டு விஜய் நின்னுட்டே இருக்காரு. காவேரி நம்ம கிட்ட பொய் சொல்றா அப்படின்றத மட்டும் எங்க விஜய் புரிஞ்சுக்கவும் செய்றாங்க. நேரா வீட்டுக்கு போறாங்க எங்க காவேரி. அங்க வாசல்ல அங்க ராகினி காவேரிக்காகவே காத்துக்கிட்டு இருக்காங்க. காவேரி வர்றதை பார்த்ததும் ராகினி கேக்குறாங்க, என்னம்மா என்ன ஆபீஸ் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு போல, ஆனா இருந்தாலும் உன் புருஷன் உன்னையவே ஆபீஸ் வேலையெல்லாம் பார்க்க சொல்லிட்டு இங்க வந்து வெண்ணிலா கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா ஏத்தி விட வேற செய்யறாங்க. இங்க பார், தேவையில்லாம பேசி என்னை இன்னும் டென்ஷன் பண்ணாத, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாருன்னு சொல்லி எங்க காவேரி சொல்ல, என் வேலையை மட்டும் தானே நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்னு ராகினி சொல்லவும் செய்யறாங்க. அந்த நேரம் தாத்தா வந்ததும் ராகினி தன்னுடைய பேச்சை கட் பண்ணிட்டு, சரி காவேரி நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்ற மாதிரி சொல்லவும் செய்ய, என்னம்மா காவேரி அங்க பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சான்னு சொல்லும்போது, அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன் தாத்தா, அதான் கொஞ்சம் டயர்டா இருந்தது, வீட்டுக்கு ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தேன்னு சொல்லும் போதும், சரிம்மா காவேரி நீ போய் படுத்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுமான்னு சொல்லி மேல அனுப்பி விடுறாங்க. ஒரு நிமிஷம் நில்லுமா ராகினி அப்படின்னு அந்த இடத்துல இருந்து நழுவுற ராகினியை பார்த்துட்டு, நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், வெண்ணிலா விஷயத்த வச்சு நீ காவேரியை அப்பப்போ ஏதாவது சொல்லி டீஸ் பண்ணிட்டே இருக்க, அதனால அவ டிஸ்டர்ப் ஆகுறதே நான் கவனிச்சுட்டு தான் இருக்கேன், எதுக்குமா இந்த வேலை அப்படின்னு சொல்லி எங்க தாத்தா கேட்கும்போது, நான் என்ன தாத்தா செஞ்சேன், நான் எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து திரும்ப நழுவதான் பாக்குறாங்க.
இல்ல இதுக்கப்புறம் நீ காவேரி கிட்ட விஜய் பத்தி தவறா ஏதாவது சொல்றத நான் பார்த்தனும் இல்ல என் காதால கேட்டேனோ அதுக்கப்புறம் நான் ஒரு நிமிஷம் கூட யோசிக்க மாட்டேன், உன்னை அஜய் இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்ப. எனக்கு எல்லாரையும் விட என் பேரன் விஜயோட சந்தோஷம் தான் முக்கியம்னு சொல்லும் போதும் எங்க ராகினி அதை கேட்டு அப்படியே அதிர்ச்சியில நிக்க தாத்தா சொல்லிட்டு உள்ள போயிடுறாங்க. ஓ, விஜயோட சந்தோஷம் அவ்வளோ முக்கியமா உங்களுக்கு? அந்த விஜயோட சந்தோஷத்தை இன்னைக்கு ஒரே நாள நான் நொறுக்கி காட்டவான்னு இங்க ராகினி பிளான் பண்றது மட்டும் இல்லாம இங்க காவேரி விஜய் ரெண்டு பேரும் பர்த்டேலேருந்து அவங்க மேரேஜ்லேருந்து ரொமான்ஸ் பண்ண அத்தனை போட்டோஸையும் எடுத்து வச்சிருக்காங்க இல்லையா ஒரு ஆல்பம். அதை போய் எங்க தாத்தா பாட்டியோட ரூம்ல யாருக்கும் தெரியாம அந்த ஆல்பத்தை எடுத்துட்டு வெளியில வர செய்யறாங்க. அதுக்கு பிறகு அந்த ஆல்பத்தை எடுத்துக்கிட்டு நேரா எங்க வெண்ணிலா ரூமுக்கு போறாங்க. வெண்ணிலாவுக்கு இதை காட்டினா கண்டிப்பா கோவம் வரத்தான் செய்யும். என்னதான் எங்க எந்த நினைவும் இல்லைனாலும் விஜய் யாருக்கும் விட்டு கொடுக்க கூடாதுன்ற ஒரு எண்ணம் அவளுடைய மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே தான் இருக்கு. சரி காட்டலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆல்பத்தை எடுத்துட்டு நேரா உள்ள போறாங்க. உள்ள போன பிறகு அங்க உட்கார்ந்திருக்க வெண்ணிலா கிட்ட அந்த ஆல்பத்தை கொடுக்கவும் செய்றாங்க. வெண்ணிலா அந்த ஆல்பத்தை வந்துட்டு ஒவ்வொரு போட்டோவா எடுத்து பார்க்கும்போது அவங்க கண்ணுல பயங்கர கோவம் தெரியுது. என்ன வெண்ணிலா, இது யாருன்னு தெரியலையா? இதுதான் விஜயோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்றாங்க. உன்னைய விட விஜய்க்கு இவ தான் ரொம்ப உயிர், ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லும்போது இங்க காவேரி மேல பயங்கர கோவம் வருது. உடனே இந்த போட்டோஸ் எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. சில போட்டோஸை எடுத்து அதை தனித்தனியா பிச்சு போடவும் செய்றாங்க. விஜய் தனியா இருக்க மாதிரியும் காவேரி தனியா இருக்க மாதிரியும் பிச்சு போட்டுட்டு அப்படி அமைதியா உட்கார, வாவ், நான் எதிர்பார்த்ததை விட செம்மையா நீ பண்ற வெண்ணிலா, இதே போல நீ செஞ்சனா வச்சுக்கோ, கூடிய சீக்கிரத்துல காவேரி இந்த வீட்டை விட்டு போறது உறுதின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி ராகினி வெளியில போகவும் செய்யறாங்க. கொஞ்ச நேரத்துல எங்க வெண்ணிலா அந்த போட்டோஸ் எல்லாத்தையும் ரொம்ப கோவமா பாத்துட்டு இருக்க மாடியில இருந்து இறங்கி வர காவேரி, சரி வெண்ணிலாவை போய் பார்ப்போம், அவங்க வந்ததை நம்ம இன்னும் போய் பார்க்கலன்னு சொல்லிட்டு இங்க வெண்ணிலாவை பாக்குறதுக்காக ரூம்குள்ள போறாங்க. ரூம்குள்ள போற அந்த நேரத்துல போட்டோஸ் எல்லாம் தனித்தனியா கிழிச்சு கிடக்கிறத பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகி அந்த போட்டோஸை எடுத்து பார்த்து ரொம்ப அழுகுறாங்க. ரொம்ப அழுகிறது மட்டும் இல்லாம இங்க பார்த்துட்டே இருக்காங்க. இங்க வெண்ணிலாவும் முறைச்சு பார்த்துட்டே இருக்காங்க, காவேரியை பார்த்துட்டே தான் இருக்காங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ரொம்ப நேரம் இப்படி தன்னுடைய ரியாக்ஷனை காட்டிட்டு இருக்க நேரத்துல காவேரி அழுக அந்த ஆல்பம்ஸ் எல்லாத்தையும் எடுத்து இங்க வாங்கிக்கிறாங்க. இது எப்படி இங்க வந்துச்சு வெண்ணிலா, எதுக்கு இப்படி பண்ண, எதுக்கு கிழிச்சேன்னு சொல்லும்போது திரும்ப அந்த போட்டோஸ் கிழிக்க தான் வராங்க. அப்ப காவேரி தள்ளி விட பார்க்கும்போது இங்க வெண்ணிலா கீழே தள்ளி விடும்போது அங்க இருக்க பக்கத்துல தண்ணி கொண்டு வந்து வச்சிருந்த ஒரு சொம்புல இருக்க டம்ளர் எடுத்து இங்க காவேரியோட நெத்திலேயே தூக்கி வீச காவேரி நெத்தில பயங்கர காயம், இங்க ரொம்ப ரத்தமும் வருது. அதோட இங்க காவேரி ரத்தம் சொட்ட சொட்ட அந்த இடத்துல இருந்து அந்த போட்டோஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நேரா மாடிக்கு போயிடுறாங்க. இன்னும் ரெண்டு போட்டோஸ் கிழிஞ்சு கிடச்சுக்கு அதை கவனிக்காம மேல மாடிக்கு போயிடுறாங்க. அதுக்கு பிறகுதான் விஜய் வீட்டுக்கு வராங்க. ஈவினிங் வந்த உடனே வெண்ணிலாவை பாக்குறவன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போகும்போது தாத்தாவுக்கும் பாட்டிக்குமே இதை பிடிக்கல. நீ வந்தது காவேரியை தானே பார்க்கணும், எதுக்கு வெண்ணிலாவை பார்க்க வந்திருக்கன்ற மாதிரி தான் ரியாக்ட் பண்றாங்க. நேரா உள்ள வந்த பிறகு வெண்ணிலா உட்கார்ந்துருக்கதை பார்த்துட்டு எங்க விஜய் கேக்குறாங்க, என்ன வெண்ணிலா உனக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லும்போது வெண்ணிலா பார்த்துட்டே இருக்காங்க. கண்ணெல்லாம் கலங்குது. என்னாச்சுமா, எதுக்குமா அழுகுறன்னு சொல்லி வெண்ணிலாவை தட்டி கொடுக்கும்போது கீழே கிடக்கிற போட்டோவையும் அங்க சிந்தி கிடக்கிற ரத்தத்தையும் பாக்குறாங்க. என்னாச்சு, போட்டோஸ் எல்லாம் கிழிஞ்சு கிடக்கு, ஆமா இது யார் பார்த்த வேலை அப்படின்னு சொல்லி இங்க விஜய் பேட்டிட்டு இருக்க நேரத்துல ராகினி உள்ள வராங்க. வேற யாரு, எல்லாம் இந்த காவேரி தான், எப்படி இருந்தாலும் உங்களை அவளால விட்டு கொடுக்க முடியல, அதனால தான் இந்த போட்டோஸை காட்டி எப்படியாவது வெண்ணிலாவுக்கு நான் தான் அவருடைய ஒய்ஃப்னு சொல்லி புரிய வச்சுட்டா அவ உங்க லைஃப்ல இருந்து போயிடுவாள்ல, அதுக்கு தான் இப்படிப்பட்ட வேலையை பார்த்திருக்கா. ஆனா பாவம் எங்க வெண்ணிலா கோவப்பட்டு எல்லாத்தையும் கிழிச்சு எரிஞ்சுட்டான்னு காவேரி மேல பழிய போட நிச்சயமா காவேரி அதை செஞ்சிருக்க மாட்டான்னு இங்க விஜயும் சொல்றாங்க. ஆனா ராகினி அடிச்சு சொன்னது சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. எப்படியும் இந்த பிரச்சனை வெடிச்சா சரின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்பி போக எங்க விஜய் ரொம்ப கோவமா நேரா மாடிக்கு போறாங்க. அங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து நிக்கிற விஜய் எங்க காவேரியும் பார்க்கல. காவேரி அப்படியே உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கப்போ காவேரிக்கு அடிபட்டிருக்கிறது கூட தெரியாம எங்க பின்னாடி நிக்கிற விஜய், என்ன காவேரி நினைச்சிட்டு இருக்கேன், எதுக்காக இந்த ஆல்பம் எல்லாம் கொண்டு அங்க வெண்ணிலா கிட்ட கொடுத்த? வெண்ணிலா பாரு இப்ப தேவையில்லாத டென்ஷன் ஆகி இதை கிழிச்சு போடுற அளவுக்கு வந்திருக்கான். அவளை பொறுத்த வரைக்கும் உனக்கும் எனக்கும் கல்யாணம் ஆகலன்றத மாதிரி தான் அவன் நினைச்சிட்டு இருக்கான். இப்ப போய் இந்த போட்டோஸ் காட்டுறதை சரியா சொல்லு. அவளுக்கு ஞாபகம் வந்த பிறகு அவளுக்கு பொறுமையை எடுத்து சொல்லி புரிய வைக்கிறதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா நீ என்னடானா இப்படி அவசரப்பட்டு என்னை விட்டு கொடுக்க கூடாதுன்றதுக்காக இப்படியெல்லாம் செய்வியா? ஒருத்தவங்க உடல்நிலையோட நீ இப்படி விளையாடுவியா காவேரி? உன்னை நான் இப்படி நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லும்போது உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்க, நீ என்ன அந்த பக்கமா உட்காந்து அழுதுட்டே இருக்கியா, எதுக்கு அழுகுற அப்படின்னு சொல்லி பக்கத்துல போய் எங்க தோள்பட்டையில கையை வச்சதும் காவேரி திரும்பி பாக்குறாங்க விஜய. விஜய் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி நிக்க, என்ன காவேரி என்னாச்சு, நெத்தியில என்ன இவ்வளவு பெரிய காயம், என்ன இவ்வளவு பிளட் போயிட்டு இருக்கு, நீ பாட்டு உட்காந்துருக்க, இங்க பாரு ட்ரெஸ் எல்லாம் வேற, என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஓடி வந்து துணியெல்லாம் எடுத்து வச்சு துடைக்கவும் செய்யறாங்க. கட்டு போட்டு விடுறாங்க. என்னம்மா ஆச்சு காவேரி, எப்படி அடிபட்டதுன்னு சொல்லி கேக்குறப்போ அதுக்கு காவேரி நடந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த ஆல்பம் எல்லாம் நான் கொண்டு போய் கொடுக்கவே இல்லைங்க, இது எல்லாமே தாத்தாவோட பீரோல பத்திரமா தானே இருந்துச்சு, இது எப்படி வெண்ணிலா ரூமுக்கு போனது எனக்கு சத்தியமா தெரியாது. அதுவும் இல்லாம இந்த போட்டோஸ் எல்லாம் கிழிஞ்சதை நினைச்சு நான் ரொம்ப வருத்தப்பட்டு அங்க வெண்ணிலா கிட்ட கேட்கும்போது வெண்ணிலா பக்கத்துல இருந்த டம்ளரை எடுத்து ஓங்கி அடிச்சுட்டாங்கங்க அப்படின்னு சொல்றாங்க எங்க காவேரி. இதை கேட்ட விஜய்க்கு இங்க வெண்ணிலா மேலதான் கோவம் வருது. நான் ஒரு நிமிஷம் உன்னையே தவறா நினைச்சிட்டேன், நீ இப்படி செஞ்சிருக்க மாட்டேன்னு தெரியும், ஆனா இந்த ராகினி இப்படி வந்து சொல்லும் போதே நான் யோசிச்சிருக்கணும், உன் மேல இருக்க கோவத்துல இப்படியெல்லாம் பேசுறான்றதை நான் அப்பவாது புரிஞ்சிருக்கணும், அது தெரியாம நான் ஏதேதோ நினைச்சிட்டேன் காவேரி, மன்னிச்சிருடி அப்படின்னு சொல்லிட்டு நீ வா அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சு இழுத்துட்டு கீழே போக, என்னம்மா காவேரி தலையில கட்டு அப்படின்னு தாத்தா கேக்குறாங்க. அது வந்து தாத்தா அப்படின்னு நினைக்கும் போது விஜய் எல்லாத்தையும் சொல்லும் போது அது எப்படிப்பா என் ரூம்ல இந்த ஆல்பம் அவங்க ரூமுக்கு போயிருக்குன்னு சொல்லி எங்க தாத்தா சந்தேகத்தோட பேசிக்கிட்டு இருக்கவும் செய்ய தாத்தாவுக்கு ராகினி மேலதான் சந்தேகம் வருது. அதை காவேரி தான் கொண்டு போனா, நான் தான் என் ரெண்டு கண்ணால பார்த்தனேன்னு சொல்லும் போது காவேரி பொய் சொல்ற ஆளு கிடையாது, அதே போல எங்க தாத்தா பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீ எப்படிப்பட்டவனே எனக்கு நல்லாவே தெரியும், தேவையில்லாம எங்க விஷயத்துல தலையிடாதன்னு உன்கிட்ட பல தடவை சொன்ன பிறகும் காவேரியை பழி வாங்குறதுக்கு நீ இப்படியெல்லாம் செய்வியா? வெண்ணிலாவையும் இப்ப காவேரியை நீ பழி வாங்குறதுக்காக செஞ்ச இந்த ஒரு விஷயத்த நான் மன்னிக்கவே மாட்டேன்னு எங்க ராகினியை திட்டிட்டு எங்க காவேரியை கூட்டிட்டு நேரா எங்க வெண்ணிலா இருக்க ரூம்குள்ள போறாங்க. வெண்ணிலா அப்படின்னு வேகமா கத்தும்போது, விடுங்க விஜய், அவங்க உடம்பு சரியில்லாமன்னு தான் எல்லாத்தையுமே இப்படி ஈஸியா என்னால எடுத்துக்க முடியாது காவேரி, அதுவும் ஒன்ன காயப்படுத்தினது யாரா இருந்தாலும் நான் அவங்கள சும்மா விட மாட்டேன்னு சொல்லும்போது இதை கேட்டு எங்க காவேரிக்கு அதிர்ச்சியா இருக்கு. இவர் தான் டிவோர்ஸ் பத்தி பேசினாருன்னு எங்க ராகினி சொன்னா, கான்ட்ராக்ட் பத்தி பேசினதா கூட சொன்னா, ஆனா இவர் நடந்துக்கிறத பார்க்கும்போது அப்போ எல்லாமே ராகினியுடைய விளையாட்டா, இப்போ என்னை பற்றி கேம் விளையாடுற மாதிரி தான் இப்போ இவரை வச்சு என்கிட்ட கேம் விளையாடிட்டு இருக்காளான்னு எங்க காவேரிக்கு ஒரு சந்தேகம் வரவும் செய்யுது.
உடனே இங்க விஜய் வந்து கேக்குறாங்க வெண்ணிலா பார்த்து, எதுக்காக காவேரி அடிச்சேன்னு சொல்லும்போது அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. இங்க பாரு, காவேரி என்னுடைய உயிர், அவளை நீ ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன் அப்புறம் நான் வெண்ணிலாவா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி சும்மாவே விட மாட்டேன். முக்கியமா இந்த வீட்டுல நீ எப்படியோ அப்படிதான் இருக்கணும். உனக்கு உடம்பு சரியில்லை, உன்னை பாத்துக்கணும்னு தான் கூட்டிட்டு வந்தேனே தவிர மத்தபடி உன் மேல இருக்க ஒரு சின்ன அக்கறை இருக்கதான் செய்தேன். மத்தபடி இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னாடி விட்டுட்டு போன வெண்ணிலாவை தான் நான் பாக்குறேனே தவிர என் கூட சந்தோஷமா எனக்கு ஒரு அன்பான லவ் கொடுத்த வெண்ணிலாவை நான் உன்னை பார்க்கல. அதையும் தாண்டி அக்கறை காட்டுற எனக்கு ஒரு நல்ல ஒய்ஃப் கிடைச்சிருக்கா என் காவேரி. இவளை நான் என்னைக்கே விட்டுற மாட்டேன். தேவையில்லாம எங்க வாழ்க்கையில குறுக்க வந்து இந்த மாதிரி விளையாட்டை விளையாடாத. உன்னை சரி பண்றதுக்காக தான் கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேன், அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. உனக்கு ஞாபகம் வந்ததுக்கு பிறகு உனக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சு உனக்குன்னு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கறதுக்காக தான் நானும் காவேரியுமே பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லவும் செய்ய வெண்ணிலாவுக்கு எதுவுமே புரியலனாலும் எங்க காவேரியை இருக்க பிடிச்சு அணைச்சு வச்சிருக்க எங்க விஜயை பார்த்துட்டே இருக்காங்க வெண்ணிலாவும். இங்க காவேரிக்காக விஜய் திட்டுறதை பார்த்து வெண்ணிலா அதிர்ச்சியில நின்னுட்டே தான் இருக்காங்க. இன்னொரு தடவை போட்டோ கிழிக்கிறேன்னு சொல்றது, இல்ல காவேரி கிட்ட உன் கோவத்தை காட்டுறது, இதையெல்லாம் தூக்கி தூரமா போடு. அப்படி இல்லைன்னா உன்னை இந்த வீட்டுல வச்சு என்னால கவனிச்சுக்க முடியாது. அடுத்த நிமிஷமே உன்னை நான் எங்க இருந்து கூட்டிட்டு வந்தேனோ அங்கேயே கொண்டு போய் விட்டுடவும் முடியும். உனக்கான எல்லா செலவுகளையும் பார்த்துக்கிட்டு அங்க இருக்கிறவங்க மூலமா உன்னை கவனிச்சுக்கவும் முடியும். அதை நான் ஈஸியா செஞ்சுட்டு போயிடுவேன். அதையெல்லாம் வேண்டான்னு நான் இடம் கொடுக்குறேன்னா எங்க என்னாலேயே ஒரு சின்ன தவறு நடந்து போச்சு, அதை சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதை நீ கெடுத்துறாத வெண்ணிலா அப்படின்னு சொல்லி திட்டிட்டு எங்க காவேரியை கூட்டிட்டு வெளியில போக இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க ராகினிக்கு சமதிர்ச்சியனாலும் தாத்தாவும் பாட்டி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் கேட்டு எங்க காவேரி அதிர்ச்சியில தான் இருக்காங்க. என்ன காவேரி, நான் பேசுனது சரிதானேன்னு சொல்லும் போது ஆமாங்கன்ற மாதிரி பார்த்துட்டு இங்க காவேரி நின்னுட்டே இருக்க. சரி தாத்தா, நான் முதல்ல மெடிக்கல் ஷாப் வரையும் போயிட்டு வரேன், அவளுக்கு மருந்து கண்டிப்பா வேணும், என்கிட்ட இல்லைன்னு சொல்லி அங்கேருந்து மெடிக்கல் ஷாப்க்கு ஓடுறாங்க விஜய். இப்பனாலும் புரிஞ்சுக்கமா, எங்க விஜய்க்கும் உன் மேல அன்பு அக்கறை பாசம் எல்லாம் இருக்கதான் செய்யுது. ஆனா அதையும் தாண்டி இங்க வெண்ணிலாவை குணப்படுத்தணுன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்குதே தவிர மத்தபடி வெண்ணிலா கூட சேர்ந்து வாழணுன்ற ஆசையெல்லாம் உனக்கு கிடையாதுன்னு சொல்லும் போது இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் தாத்தா, நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். என்னென்ன நடக்குது, என்னை சுத்தி என்னெல்லாம் நடக்குதுன்றதை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லும்போது சரிம்மா காவேரி, நீ போய் ரெஸ்ட் எடுன்னு எங்க தாத்தா சொல்லிட்டு போக அங்க நிக்கிற இங்க ராகினிய பாக்குறாங்க. ஏண்டி என் வாழ்க்கையில விளையாடுறியா? கான்ட்ராக்ட் பத்தி பேசினாரு, டிவோர்ஸ் பத்தி பேசினாருன்னு என்னென்னமோ என்கிட்ட வந்து அடிச்சு விட்டுட்டு இருந்தேன். அவர் எதை பத்தி பேசியிருப்பாருன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அவருக்கு நானா எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே போலதான் இனி என்னோட லைஃப்லயும் அவரோட லைஃப்லயும் ஏதாவது கோல்மால் வேலை பார்த்து எங்க 2 பேருக்கும் ஆப்போசிட்டா வெண்ணிலாவை திருப்பி விடணும்னு நினைச்சேன். அப்புறம் இந்த வீடுன்னு இல்லை, வேற எந்த வீடுமே உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி இங்க ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு காவேரி ரொம்ப சுறுதுருன்னு மேல வேலை போக இங்க பாத்துட்டு இருக்க ராகினி அப்படியே அமைதியா மனசுடைஞ்சு நிக்கவும் செய்றாங்க. அப்போ அஜய் வரவங்க என்னாச்சு ராகினின்னு சொல்லும் போதும், ச்சே உன்கிட்ட நான் மனுஷன் பேசுவாங்களா, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தல அப்போதுல இருந்து இந்த வீட்டுல எனக்கு அவமானம் மட்டும்தான் கிடைக்குதுன்னு அஜய்கிட்ட ரொம்ப கோவமா பேசிட்டு உள்ள போக மேல போன காவேரி அங்க விஜய் பேசிட்டு போனதை நினைச்சு ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க.